ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் ஆழியார் டேமில் இந்த பக்கம் சைடு எல்லாம் குளிக்கிறதுக்கு வர வாய்க்காலுங்க. ஒரு சின்ன வாய்க்கால் தான் இது. இப்போ வெயிலுங்கிறங்காட்டிக்கு தண்ணி கம்மியாக போகுது. இல்லாட்டி தண்ணி ஃபுல்லாக நல்லா செமையாக போகும், சூப்பராக இருக்கும். இந்த பாறாங்கல் தெரியவே தெரியாதுங்க. ஆனால் இப்போ ஃபுல்லாக பாறாங்கல் தெரியுது. அந்த அளவுக்கு தண்ணி கம்மியாயிடுச்சுங்க. இது ஜூம் பண்ணுறதுக்கும் வேறு வழி இல்லை. ஆழியார் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸ்க்கெல்லாம் வந்துட்டு போங்க. நல்லா சூப்பரான shooting spot இதெல்லாம். ஓகே, பாய், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? Okay, bye, thank you. குட்டீஸுகளுக்கு நல்லா இந்த வெயில் காலத்துக்கு விளையாடுறதுக்கு சூப்பரான இடங்க இது. நல்ல இடம். என்னால் கரெக்டாக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடுக்க முடியல, டைம் இல்லை. கோயில் விசேஷத்துக்கு வந்ததுனால எடுக்க முடியல. ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மறக்காமல் எல்லாருமே. Thank you, bye.